உங்களோட குட்டி யாழ்ப்பாணம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா லாச்சப்பல்ல செட்டிநாட்டு ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறோம். அங்கே வந்து என்னெல்லாம் சாப்பிட போகிறோம்ன்ற மெனு தந்திருக்கிறோம். அதை பார்த்து டிசைட் பண்ணி நான் வந்து இந்தியன் ஸ்பெஷல் வந்து சிக்கன்
Attends, attends. கனவா சாப்பிட போகிறோம். ரெண்டு இதுக்கு என்ன பேர்?
அபி சொல்கிறா கருவா சாப்பிட போகிறோமா, ஏலக்காய் சாப்பிட போகிறோமா, மிளகு சாப்பிட போகிறோமா வேண்டாம். இதில் உனக்கு படம் போட்டிருக்கா அதை சொல்லுறா. இந்த ரெஸ்டாரண்ட்டையும் சும்மா மேலோட்டமாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். என்னென்ன மெனுவை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம்னு சாப்பாடு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறோம். சரியா?
நான் வந்து சூப் crevette இதுவும்
செட்டிநாட்டு மெனு கார்ட்.
Entrée.
இது வந்து ஓன் ட்ரே வந்த உடனே என்னெல்லாம் சாப்பிட்லாமெண்டு தெரியும் தானே. நாங்கள் வளமையாக ஸ்ரீலங்காக்கள் எல்லாருமே ரோல்ஸ், சமோசா, மசாலா வடை, மிதிவடி அப்படின்னு நிறைய அந்த சோட்டிஸ் ஐட்டங்கள் எடுப்போம். அதுகளை தான் இதில் போட்டிருக்கினேன். இங்கால வந்து Salad item, கோழி சலாட், மற்ற சலாட் இந்திய ரெண்டு எழுதி இருக்குதுல.
Salade.
இங்கால வந்து பஜ்ஜி, என்னென்ன பஜ்ஜி எல்லாம் செய்யணும்னு போட்டிருக்கினோம்.
Veggie.
அதாவது கத்திரிக்காய், ஓனியோன், பொந்து தேர், அதாவது உருளைக்கிழங்கு, மிளகாய், வாழைக்காய் பஜ்ஜி, இது வந்து இறால் பஜ்ஜி என்று போட்டிருக்கு.
Calamar.
இது வந்து சூப் ஐட்டங்கள்.
நான் வந்து இந்த சூப் எடுத்தேன்.
இது வந்து தந்தூரி சிக்கன். இவ வந்து தந்தூரி சிக்கன் தான் அபி எடுத்திருக்கிறா. என்னென்ன எல்லாம் இருக்கோ அதெல்லாம் இதில் எழுதி இருக்கணும். அதை விட இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்ன்றதை கேட்டும் சாப்பிடலாம் நாங்கள். தால் பிரியாணி, இது ஃப்ரைட் ரைஸ்கள்,
Crêpe indienne.
இங்கால வந்து கொத்து, ம் தேவல் ஐட்டங்கள், இதோட கறி, வெஜிடேரியன் கறி, கறி ஸ்பெஷல், நார்த் இந்தியாவோட ஸ்பெஷல்.
Tutti. Devel. Curry, euh, je sais pas.
அப்படி இங்கால மெனு வந்திருக்கிறேன். முறித்தவன். அப்போ நான் என்ன பெரிய சொல்கிறேன் அப்படின்னு சார். இதுக்கு என்னெல்லாம் போட்டு செஞ்சிருக்கீங்கன்னா அம்மாக்கே விளங்கையில்.
Sirop de sucre, menthe fraîche, février, citron vert.
ம் ம் இதுக்கு வந்து ஆல்கஹால் கலக்காத. இது குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கா என்னன்னு.
எப்படி இருக்கு?
ஓ.
அபிகிட்ட கொஞ்சம் கடன் வாங்கி குடிப்போம்.
நில்லு உதயராணி, நில்லு நில்லு.
செமையா இருக்கு புளிப்ப. அப்படின்னு சொன்ன தந்தூரி சிக்கன் வந்துட்டு
D'accord. Pourquoi vous culturez?
Ira tandoori.
என்னம்மா தந்தூரி சிக்கன்.
Oui. Ah,
இது வந்து ட்ரால் சூப்.
ஆ.
இது வந்து தந்தூரி சிக்கன் கேட்டிருந்தவா.
இல்ல, அவ லீப்ரா அவ மூடிட்டு தான் விற்காம உங்களுக்கு கொண்டு உங்களுக்கு இந்த கொண்டு கொண்டு திறக்க போறோம். நீங்க பயப்படாம அதுல போடலாம். இப்ப எல்லாரும் விழா போஸ்ட்லயே. D'accord, d'accord, d'accord,
எப்படி இருக்கம்மா சூப்?
நல்லா இருக்கும்.
d'accord, d'accord.
ஊதி சூப்பை குடிங்க.
Le, le vingt-deux euros que vous pouvez mettre sur son compte ou pas? Le vingt-deux euros qu'il avait sur son compte que vous avez mesuré, vous le mettez pour ce compte-là?
நல்லா இருக்கு.
D'accord, ok. ஆ.
இது வந்து என்னுடைய சர்பத்.
அத
அவ்வளோதான். க்ரீம் போட்டிருக்கேன், ஐஸ்கிரீம் போடாமல் க்ரீம் போட்டு
இவே அதை பற்றி கதைக்கலையா இவே?
அதையும் கலக்கிட்டு இருக்கா, குடிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
தெரியுமா, ஊரில் வந்து ஐஸ்கிரீம் போட்டு தெரியுமா, இது வந்து க்ரீம் போட்டு தந்திருக்கீங்க.
ஆ. ஓ, அக்கௌண்ட் தான் நீங்கள் ம், அந்த காசு இந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றணுமா வைக்கங்கள்? ஆ, ம் ம்.
காமல் உழுவுது.
ஆ. ஓ.
நல்லா இருக்கா?
ஓ. ஆ.
சூப்பராக இருக்கு.
எடுக்கல, இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அம்மா வந்து இன்னும் வரல.
ஒரு கடையில் பார்த்து நாங்கள் இப்போ சாப்பிட வந்துருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் இந்த குழம்பு கறி நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கும்.
அதுக்கு தீத்து கொஞ்சம்
Non.
வேணுமா அபி?
Non, c'est bon.
குத்தே பண்ணி பாருங்க அபி. ம். இந்தா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
சாப்பிடுங்க. நீங்கள் சிக்கனை கை கரண்டி வச்சு அவளி வேணா, நீங்கள் கையிலே சாப்பிடுங்க. சலாட்லாம் கீழே விழுது. சோஸ் கேட்கவாமா?
இது வந்து எனக்கு உரிப்பார் வேணுமான்னு கேட்குறாங்க, நான் இல்லைன்னு சொன்னேன்.
எடுத்து டேஸ்ட் பார்க்குறோம் எல்லாரும்.
என்னது?
உரிப்பார் வேணுமான்னு கேட்குறாங்க, நான் இல்லைன்னு சொன்னேன்.
உரைப்பில்லாமல் வேணும்னு கேட்டுனீங்களா? நல்லா இருக்கா அப்படியே சூப்?
ம் சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்கும்.
அபியோட சூப்பை நாங்கள் எல்லாரும் டேஸ்ட் பண்ணுறோம். உண்மையாக நல்லா இருக்கு. அபி உரைப்பு குறைவாக கேட்டிருக்கிறான். இதால உரைப்பு குறைவாக இருக்கு. உரைப்பு குறைவாக இருந்தால் இன்னும் பிச்சிலாக இருக்கு. என்னுடைய ஸ்பெஷல் சாப்பாடு இதுதான் செட்டிநாட்டில். இது என்ன சிக்கன்?
இது pepper chicken.
Pepper chicken. இதோட ரைஸ் தந்திருக்கிறோம், அப்பளம் தந்திருக்கிறோம், கொஞ்சம் பாயாசம் தந்திருக்கிறோம், ரசம் தந்திருக்கிறோம். ஏதோ ஒரு கூட்டு ஒன்று, என்ன கூட்டுன்னு எனக்கு தெரியல. உருளைக்கிழங்கு கூட்டு, பூசணிக்காய், கீரை, பருப்பு. இதுதான் என்னுடைய ஸ்பெஷல். இதையும் நாங்கள் இப்போ பங்கிட்டு தான் சாப்பிட போகிறோம். இப்படியான ஸ்பெஷல் கறியா, அதாவது மிளகு சிக்கன் குழம்பு. இதுக்கு தான் இவ்வளோ ஐட்டங்களும் தந்திருக்கிறோம். ரைஸை கொஞ்சம் நல்ல பூ மாதிரி இருக்குது சோறு, சுட சுட பூ மாதிரி இருக்குது. சிக்கனை போட்டு உண்மையாக சிக்கன் எனக்கு முதல்ல இருக்கிற ஸ்பெஷல் அண்டபடியாக தெரியும். அந்த ஊரில் சமைச்சு சாப்பிட்ற கீரை மாதிரி இருக்குது, மசிச்சும் மசியாமையும். இது வந்து ஒரு பூசணிக்காய் கறி. இது என்ன ஒரு ஏதோ வெங்காயங்கள்லாம் நிறைய இருக்குது, என்னன்னு தெரியலை.
குழம்பு மாதிரி சேர்த்து.
ஆ இதுதான் ரசம். ரசம் நல்லா இருக்கு மட்டும் சாப்பிட. பாயாசம் கடைசியாக. கறி அப்பளம். பிரியமா சிக்கன் கறி எடுங்க, இது முடிய போகுது.
ம் ம்
வேற இருக்கும் கொஞ்சம் ரைஸ். இப்போ பங்கிட்டு சாப்பிட நிறைய சாப்பிட மாட்டேன் பிரியமா, நான் இவ்வளவும் சாப்பிட மாட்டேன்.
ம்
டேஸ்ட்டை கெடுக்காதீங்க. பிள்ளையை கொஞ்சம் தூக்கி விடுங்க.
ஆ கூட நம்பர் எத்தனை நம்பர் ஆகும்?
எனக்கு கையால் சாப்பிட்டா நல்லா இருக்கு. இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ.
ஒருக்கா டேஸ்ட்.
ம்.
சரி, நான் சாப்பிட்றேன்.
அடிங்க. ஓ ஓகே மேம். ஓ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் மேடம்.
எல்லாத்தையும் குழைச்சி ஒரு பிடி ஒன்று பிடிப்போம். பாப்பா முதலாவது சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. மிளகு கோழிக்கறி. ம் நல்லா தான் இருக்குது தெரியுமா கோழிக்கறி.
நல்லா இருக்கா?
ம் இப்போ நாங்கள் வீட்டில் மிளகுக்கறி வை இந்த கோழி மிளகுக்கறி வச்சிருந்தாங்களோ அது வேறு மாதிரி இருக்குது. இது வித்தியாசமாக இருக்குது. சரி, இந்தியன் ஸ்டைல் என்ன பெரியம்மா?
ம்
இந்தியன் ஸ்டைல் உண்மையாக நல்லா இருக்கலாம் குழச்சி சாப்பிட. பார்க்க இந்த கறியை பார்க்க கலர் இல்லாமல் இருக்குது. நல்ல உரைப்பா, சரியான உரைப்பா இருக்கு. ம் அதோட அப்பளம் அப்படி ஒரு காவணும் நல்லா இருக்கு.
ம் கம்.
சிக்கனோட சூப்பராக இருக்கு. பெரியம்மா எப்படி இருக்கு குழச்சி சாப்பிட்றது? என்ன கொஞ்சம் தரட்டா ரைஸ்? ம் இந்த சிக்கன் இருக்கெல்லாம் அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. இந்த அவ்வளவு சாஃப்டாக இருக்கு. நல்லா இந்த சாப்பிடணும். எனக்கு மூக்கால் ஒழுகுது. உங்களுக்கு உழைக்கலையா பெரியம்மா?
எனக்கு எப்போ சாப்பிட்டாலும் முக்கால் விடுறது.
ஆ எனக்கு ஒழுகுற எல்லாம் மூக்கால. இந்த மிளகு காரம் வந்து எனக்கு மூக்கால டப்புன்னு ஒழுகுற மாதிரி இருக்கு. அதாவது உங்களுக்கு தடிமன் காய்ச்சலண்டா செட்டிநாட்டில் வந்து மிளகு சிக்கன் குழம்பு வாங்கி சாப்பிடுங்க, செமையாக இருக்கு. தடிமனெல்லாம் பறந்தோடும். நான் எனக்கு அப்படி இருக்கு, உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்புறம் நீங்கள். ம் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். எல்லாம் குழைச்சு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வோட சாப்பிட்றேன் நான். அதோட என்னுடைய மகளுக்கு வந்து தந்தூரி சிக்கனுக்கு வெங்காயம், அந்த பச்சை வெங்காயம். ம் வெங்காயம் கூட பார்த்தீங்களா? உண்மையாக இது வித்தியாசமான ஒரு கறியாக இருக்கா. நான் கோழிக்கறி மிஸ் பண்ணியிருப்பேன். கோழிக்கறியை வேணாம்னு சொல்லி முதல் வேணாம்ன்றேன் கோழிக்கறியண்ட. ம் பாருங்க.
சட்டி காலி. பாயாசம் முதல் தடவை நான் மச்ச சாப்பாடு சாப்பிட்டு பாயாசம் அதே தட்டில் விட்டு சாப்பிட போகிறேன் முதல் தடவையா. இந்த பாயாசம் வந்து நாங்கள் செய்கிற பாயாசம் அது இல்லை. இனிப்பும் சாதுவாக இருக்கும். மற்றது ஒரு வெனி வாசம் உண்டு, வெனிலா வாசம் உண்டு அடிக்குது. ஏலக்காய் வாசம் அடிக்கல. நாங்கள் செய்கிற பாயாசத்தில் ஏலக்காய் வாசம் அடிக்குது, இதில் வெனிலா வாசம் அடிக்குது. அதான் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு. வீடியோ எடுத்து விடுற அம்மாவால் பெரியம்மா சொல்கிறாங்க, பிள்ளைக்கு சரியான பொறுமை இருக்காம என்ன நான் கேட்டதுக்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாவா. செட்டிநாட்டு ஸ்பெஷல் டீ இது. வளமையாக எல்லாருமே டீயை வந்து இதுதான் குடிக்கிறவ. டீ வந்து சூடாக இருந்தால் ஆறி வரதுக்காக நல்லா இருக்குது மசாலா டீ. ஆனால் சீனி வேணாம். ஓகே, இந்த நாங்கள் சுகர் குறைய போட சொல்லி கேட்டீங்களா? ஆ, பெரியம்மா வந்து சுகரை குறைய போட சொன்னபடியா எனக்கும் சுகர் இல்லாத டீ கிடைச்சிட்டு பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல சாப்பாடு, நல்ல டீ, கவனிப்பும் நல்ல. நீங்களும் ஃப்ரான்ஸுக்கு வந்தால் செட்டிநாட்டில் வந்து சாப்பிட்டு பாருங்க. இதோட உங்களோட வீ எங்களோட வீடியோ முடிய போகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க முடியாது இருக்கும். கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க சாப்பாட்டை. பாய் பாய்.